இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல ஆன்மீக தகவல்கள் பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். கடகம் ஆளுமை ஜாதகம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கடகம் சந்திரனால் ஆட்சி செய்யப்படுகிறது மற்றும் கடகம் ஒரு நீரின் அடையாளமாக இருக்கிறது. நீர் கடகராசிக்காரர்களுக்கு மிக உணர்ச்சி பூர்வமானவர்கள் என்றே சொல்ல வேண்டும். இவர்கள் தங்கள் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் நேரத்தை செலவிட விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் மிக உணர்ச்சி பூர்வமான அமைப்பில் இருப்பதை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடிப்படையில் குடும்ப பாங்கான முறையில் இவர்கள் இருப்பார்கள். கடகராசிக்காரர்கள் தங்கள் குடும்பம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து அக்கறை அதிகம் செலுத்தக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். மேலும் இவர்கள் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். எளிதில் புரிந்து கொள்பவராகவும் இவர்கள் திகழ்கிறார்கள். மேலும் இவர்கள் விசுவாசம் மற்றும் கற்பனை வளம் அதிகம் மிக்கவர்களாகவே இருப்பார்கள். இது ராசி வட்டத்தில் மிக பெரிய ஜோதிட தொடர்புகளில் ஒன்றாக இருக்கிறது. இது ஒரு பெண் அடையாளம் மற்றும் ஒரு தாயாக தொன்மையுடையதாக இருக்கிறது. அடையாளம் அவர்களின் உணர்வுகள் மற்றும் கடகம் என்பது ஆழமாக ஓட விரும்பும் ராசியில் நான்காவது அறிகுறிகளாகும். இது ராசி வட்டத்தில் மிக பெரிய ஜோதிட தொடர்புகளில் ஒன்றாகும். இது ஒரு பெண்ணின் அடையாளம் மற்றும் ஒரு தாயின் தொன்மையானது. கடகம் சந்திரனால் ஆட்சி செய்யப்படுகிற மற்றும் கடகம் ஓர் நீரின் அடையாளமாகும். நீர் ராசிக்காரர்கள் மிகவும் உணர்ச்சி பூர்வமானவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தங்கள் குடும்பத்துடன் நண்பர்களுடன் நேரத்தை அதிகமாக செலவிட விரும்புவார்கள். இவர்கள் மிகவும் உணர்ச்சி பூர்வமான அமைப்பில் இருக்க விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடிப்படையில் குடும்ப பாசம் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். கடகராசிக்காரர்கள் தங்கள் குடும்பம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து அக்கறை அதிகம் செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்கள் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அதிக விசுவாசம் மிக்கவர்களாகவும் இவர்கள் திகழ்கிறார்கள். மொத்தத்தில் கடக ராசிக்காரர்கள் மிகவும் நல்லவர்கள் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.